மன்னார்குடியில் பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கிறது. திருத்துறைப்பூண்டியில் ஆறு புள்ளி இரண்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கிறது. இன்று பல்வேறு இடங்களில் மழை பெய்த நிலையில் மன்னார்குடியில் பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மன்னார்குடியில் பதிமூன்று சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்திருக்கிறது. திருத்துறைப்பூண்டியை பொறுத்தவரை ஆறு புள்ளி இரண்டு சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. மன்னார்குடியில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிமூன்று சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்திருக்கிறது. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கோடை மழை பெய்து வரும் நிலையில் மன்னார்குடியில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கிறது. குடவாசல் பகுதியில் நான்கு புள்ளி ஏழு சென்டிமீட்டர் மழை மழை பெய்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் வெங்கடேஷ் இணைப்பில் இருக்கிறார். வெங்கடேஷ், முழுமையான தகவல்கள்.
தமிழகத்தில் தற்போது கடுமையான வெயில் தாக்கம் இருந்த நிலையில் தற்போது திடீர் திடீர்னு ஆங்காங்கே ஒரு சில பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. நேற்று மதியம் முதல் மன்னார்குடியில் வந்து கனமழை பெய்தது. திருவாரூர் மாவட்ட திருவாரூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இன்று அதிகாலை முதலே மழை பெய்ய தொடங்கியுள்ளது. இதன் காரணமாக திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடியில் மட்டும் சுமார் பதிமூணு சென்டிமீட்டர் அளவிற்கு தமிழகத்திலே அதிக அளவு தற்போது மழை பெய்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த இதே போல வந்து திருவாரூர்ல இருபத்தெட்டு மில்லிமீட்டரும், நன்னிலம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், குடவாசல் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், நீடாமங்கலம் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், திருத்துறைப்பூண்டியில் அறுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், முத்துப்பேட்டையில் ஐம்பத்தி மூணு மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பெய்து வருகிறது. இந்த மழை காரணமாக தற்போது கோடை சாகுபடி செய்துள்ள பருத்தி அதிக அளவு சாகுபடி செஞ்சிருக்காங்க. இது நல்ல மகி அவர்கள் வந்து தண்ணீர் இல்லாமல் அவதிப்பட்ட நிலையில் தற்போது மழை பெய்து வருவது நல்ல விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஆனாலும் இந்த மழை தொடர்ந்து இரண்டு தினங்கள் பெய்தாலே இந்த பயிர்கள் வந்து அழுகும் அபாயம் உள்ளது என விவசாயிகள் வந்து அச்சத்துடனும் இருப்பதாக தகவல் தெரிவித்துள்ளனர். இந்த மழை காரணமாக இந்த விவசாயிகள் தற்போது மகிழ்ச்சி அடைந்தனர், மக்களும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி வெங்கடேஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.